Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நாம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம் பிரியமானவர்களே. ஆமாம், ஒவ்வொருவரும் என்னுடைய வாழ்விற்கான தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுதல் எப்படி என்பதை சிந்திக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நாம் தேவனுடைய சித்தத்தை அறியாமல் இருக்க வேண்டாம் பிரியமானவர்களே. தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி, தேவனுடைய சித்தம் என்றால் என்ன, அதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது போன்ற பல விஷயங்களை இந்த செய்தியில் நாம் பார்க்கலாம். தேவனுடைய சித்தத்தை தெரிந்து கொள்ளுகிற காரியம் முக்கியமானதாக இருக்கிறது பிரியமானவர்களே. தேவனை அறிந்து அவர் சித்தத்தின்படி செய்கிறவர்களே தம்முடைய மெய்யான உறவுகள் என இயேசு கூறினார். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் எனக்கு சகோதரியும் எனக்கு தாயுமாய் இருக்கிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். மார்க் 3:35 பார்க்கிறோம். இரண்டு குமாரர்களை குறித்த உவமையில் பிதாவினுடைய சித்தத்தை செய்ய தவறிய பிரதான ஆசாரியர்களையும் மூப்பர்களையும் இயேசு கடிந்து கொள்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். குறிப்பாக விசுவாசிக்கும்படியாக பின்வாகிலும் மனஸ்தாபப்படவில்லை என்று சொல்லி மத்தேயு 21:32 பார்க்கிறோம். பாவத்தில் இருந்து மனம் திரும்பி இயேசுவை நம்புவதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது பிரியமானவர்களே. இயேசுவை நம்ப வேண்டும், இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது, இயேசு கிறிஸ்துவை நம்புவது, நாம் பாவத்திலிருந்து மனம் திரும்புவது, இதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. நாம் இந்த பிரதான படியில் அடியெடுத்து வைக்கவில்லை என்றால் நாம் தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது நாம் மனம் திரும்பி இயேசுவை நம்புவதும், இயேசுவை விசுவாசிப்பதும், இயேசுவுக்கு நம்மை ஒப்பு கொடுப்பதும் இப்பேற்பட்ட படியில் நாம் அடியெடுத்து வைக்கவில்லை என்று சொன்னால் நாம் தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறோம் என்று தானே அர்த்தம். விசுவாசத்தினால் கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். யோவான் 1:12 இப்படியாக சொல்லுகிறது பிரியமானவர்களே. பிறகு அவர் நம்மை அவர் வழியில் நடத்த பிரியப்படுகிறார் என்று சங்கீதத்தில் பார்க்கிறோம். சங்கீதம் 143:10.
நம்மிடம் காண்பிக்க கூடாதபடிக்கு தேவன் தமது சித்தத்தை மறைத்து வைத்திருக்கவில்லை பிரியமானவர்களே. அவர் அதை வெளிப்படுத்தவே விரும்புகிறார்.
எல்லாவற்றையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று சொல்லி 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அதாவது எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எல்லாவற்றிலும் நாம் சாப்பிடும் பொழுது அந்த ஆகாரத்தை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்க செய்வது பிதா, அதை நமக்கு கொடுக்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நாளுக்கான வேலை கொடுப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரத்தை செய்ய வேண்டும். ஆகாரத்தை கொடுத்ததற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். அந்த நாளுக்கான ஆடை, அந்த நாளுக்கான சந்தோஷம், அந்த நாளுக்கான சமாதானம், அந்த நாளுக்கான உடல் சுகம், பலன் எல்லாவற்றையும் இந்த நாளிலே நம்மை சுகமாய் ஜீவனாய் வைத்திருக்கிறதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் ஸ்தோத்திரம் செய்வது தான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பிதாவானவர் குமாரனை பூலோகத்திற்கு அனுப்பினார். அவர் பாடுபட வேண்டும், பாவிகளுக்காய் சிலுவையில் அறையப்பட வேண்டும், மரிக்க வேண்டும், ரத்தம் சிந்த வேண்டும் என்பது பிதாவின் சித்தம். அந்த சித்தத்தை குமாரன் நிறைவேற்றிவிட்டார். நாம் பிதாவின் சித்தத்தை குமாரனைப் போல நேரடியாக நிறைவேற்ற முடியாது. இயேசுவை விசுவாசிப்பதிலும் இயேசுவை ஸ்தோத்தரிப்பதிலும் இயேசுவை நம்புவதிலும் நாம் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவோம். பிரியமானவர்களே, நாம் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். 1 பேதுரு 2:15 பார்க்கிறோம். நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து 1 தெசலோனிக்கேயர் 4:3 பார்க்கிறோம். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளவும் முடியும், அதை நிரூபிக்கவும் முடியும். ரோமர் 12:2 நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாயிருக்கிறதினாலே மறுரூபமாகுங்கள் என்று வாசிக்கிறோம். அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கு என்று சொன்னால் இந்த உலகத்திற்கு ஏற்ற வேஷம் தரிக்கக்கூடாது. இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் நாம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் அவருடைய பிரியமும் அவருடைய பரிபூர்ணமான சித்தமும் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகமாக நெருங்கி சேரும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகமாய் அறிந்து கொள்ளும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது நாம் பிதாவினுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக நம்முடைய மனம் புதிதாகும்படியாக மறுரூபமாக்கப்படுவோம் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நமக்கு ஒரு முக்கியமான காரியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தேவனுடைய பிள்ளை இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இருக்க வேண்டும் மற்றும் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக அவர்களுடைய மனம் ஆவியானவராலே புதிதாக்கப்பட்டு மறுரூபமாக வேண்டும். பிரியமானவர்களே, அவர்களுடைய மனது தேவனுடைய காரியங்களின் பிரகாரம் புதுப்பிக்கப்படும் பொழுது அவர்கள் தேவனுடைய சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ள முடியும். நாம் தேவனுடைய சித்தம் என்னதென்று அறிந்து கொள்ள நாடும் பொழுது நாம் சிந்திக்கிறபடி வேதாகமம் வேண்டாம், செய்யக்கூடாது என தடை செய்கிற காரியங்கள் என்ன என்பதை தேடி கண்டுபிடிப்பதல்ல. உதாரணமாக வேதாகமத்தில் திருடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இதை குறித்து தேவன் மிக தெளிவாக கூறியிருக்கிறபடியினால் நமக்கு தெரியும். ஒரு சிலர் திருட்டிலும் கொள்ளையிலும் ஈடுபடுவதை நாம் பார்க்கிறோம். அதாவது வங்கியில் கொள்ளையடிப்பது தேவனுடைய சித்தம் அல்ல.
இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்று சொன்னால், ஒருவர் செய்ய போகிற தவறுக்காக அந்த தவறை குறித்து தேவனிடத்தில் ஜெபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே வேளையில் நாம் என்னென்ன காரியங்களை செய்தால் தேவனுடைய நாமம் மகிமைப்படும் மற்றும் பிறரும் அவர்கள் ஆவிக்குரிய வாழ்வில் வளர்வதற்கு ஊக்குவிக்கும் எனவும் நிதானித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு பொறுமை தேவை என்பதால் சில வேளைகளில் கடினமாக இருக்கிறது. ஆமாம், உலக பிரகாரமாய் எடுத்துக்கொண்டாலும் நாம் வாகனங்களிலே எங்காவது செல்லும் பொழுது டிராபிக்கிலே நின்றாலும் நமக்கு டென்ஷன் ஆகிவிடும், பொறுமை இல்லை. ஆம், உலக பிரகாரமான வாழ்க்கையில் வாழும் பொழுது நமக்கு பொறுமை மிகவும் அவசியம். ஆனால் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் நாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து நாம் சில வேளைகளிலே நமக்கு பொறுமையை ஆண்டவர் கொடுக்கும்படியாக வேண்டிக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, பொறுமை தேவை என்பதால் சில வேளைகளில் கடினமாக இருக்கிறது. நமக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்னவென்றால், தேவனுடைய சித்தம் அனைத்தையும் ஒரே சமயத்தில் தெரிந்து கொள்ள விரும்புவது ஆகும். பொறுமை கிடையாது. ஒரே நேரத்தில் தேவனுடைய சித்தம் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்ற ஆவல் நமக்கு இருக்கிறது. ஆனால் தேவன் அவ்வாறு செயல்படுவதில்லை. அவர் விரும்புகிறபடி அவர் விரும்புகிற காரியங்களில் அவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவர் ஒரு தடவை நமக்கு ஒரு படி எடுத்து வைக்க அனுமதிக்கிறார். அது போலவே ஒவ்வொரு படியாக விசுவாசத்தின் மூலமாக அவரையே நம்பி நாம் செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, அப்படி செய்வதுதான் அவர் விரும்புகிறார். முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் மேலும் வழிநடத்துவதற்காக காத்திருக்கையில் நமக்கு தெரிந்திருக்கிற நன்மையான காரியங்களை செய்வதில் நாம் மும்முரமாக இருந்து விடுகிறோம். யாக்கோபு 4:17. நாம் எப்போதும் தேவன் நமக்கு நாம் விரும்புகிற குறிப்பிட்ட காரியங்களை மட்டுமே செய்ய வேண்டும் என வாஞ்சிக்கிறோம். உதாரணமாக, எங்கே வேலை வேண்டும், என்ன வேலை வேண்டும், எங்கு வசிக்க வேண்டும், யாரை திருமணம் செய்ய வேண்டும், எந்த வாகனம் வாங்க வேண்டும், அதாவது எந்த கார் வாங்க வேண்டும், எந்த பைக் வாங்க வேண்டும் முதலியவற்றை தேவன் நமக்கு தருவார் அல்லது தர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். தேவன் நம்மை தேர்ந்தெடுப்பதற்கு அனுமதிக்கிறார். அதே வேளையில் நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிறபடி இருப்போமானால் தவறான தெரிவுகளை தேர்ந்தெடுப்பதில் இருந்து நம்மை பாதுகாக்கிறார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 16 6ஆம் வசனம் மற்றும் 7ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது அப்போஸ்தலனாகிய பவுலும் தீமோத்தேயு எனப்பட்ட ஒரு சீஷனும் இருவரும் ஊழியம் செய்ய போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே அவர்கள் ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆசியாவில் வசனத்தை சொல்லாதபடிக்கு மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆனால் ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படியாக அப்போஸ்தலர் 16:6-7 பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதாவது தேவன் நாம் தவறான முடிவுகளை எடுப்பதிலிருந்து நம்மை பாதுகாக்கிறார். அந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது. ஒரு நபரை நாம் அதிக அதிகமாக தெரிந்து கொள்ளும் போது அவருக்கு என்னென்ன காரியங்கள் பிடிக்கும் என்பதை சுலபமாக அறிந்து கொள்ளுகிறோம் அல்லவா? நமக்கும் தேவனுக்கும் இடையேயுள்ள உறவில் இந்த காரியம் மெய்யாய் இருக்கிறது பிரியமானவர்களே. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆவியானவரில் சார்ந்து தேவனோடு நடக்கும் பொழுது நமக்கு கிறிஸ்துவின் சிந்தையை தேவன் கொடுக்கிறார். 1 கொரிந்தியர் 2:16 பார்க்கிறோம். நாம் அவரை அறிந்திருக்கிறோம், அவரும் அவருடைய சித்தத்தை அறிய நமக்கு உதவி செய்கிறார். தேவனுடைய வழிநடத்துதல் நமக்கு துரிதமாக கிடைக்கிறதாய் இருக்கிறது. உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும், துன்மார்க்கனோ தன் துன்மார்க்கத்தினால் விழுவான் என்று சொல்லி நீதிமொழிகள் 11:5 பார்க்கிறோம். நாம் கர்த்தருடன் நெருக்கமாக நடந்து கொண்டு உண்மையிலேயே நாம் வாழ்வில் அவருடைய சித்தத்தை செய்ய விரும்புகிறோமானால் தேவன் நம்முடைய இருதயங்களில் அவர் விருப்பங்களை வைப்பார் பிரியமானவர்களே. இதில் முக்கியமானது என்னவென்று சொன்னால், தேவனுடைய சித்தத்தை மட்டுமே விரும்ப வேண்டும். உலக பிரகாரமான காரியங்களை விரும்பக்கூடாது. நம் சொந்த விருப்பங்களை அல்ல. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லி சங்கீதம் 37:4 பார்க்கிறோம். ஆக நாம் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். கர்த்தர் நமக்கு காட்டுகிற வழியில் நாம் நடக்க வேண்டும். நாம் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் என்று சொன்னால் இந்த காரியங்கள் எல்லாம் கீழ்ப்படிந்து நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை அவருடைய சித்தத்தின்படி வைப்பார் பிரியமானவர்களே. அவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்ற முடியும். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லி பார்க்கிறோம். உலக பிரகாரமான காரியங்களை அல்ல, ஆவிக்குரிய பிரகாரமான காரியங்களை. அப்பா, உம்முடைய சித்தத்தை செய்ய என்னை தகுதிப்படுத்துங்க ராஜா. உம்முடைய சித்தத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும். உம்முடைய சித்தத்தை மட்டுமே நான் விரும்ப வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்தில் கேட்போமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பி விசுவாசிப்போமானால் தேவன் நம்முடைய சித்தங்களை எல்லாம் நிறைவேற்றுவார். அவருடைய சித்தத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். தேவனுடைய சித்தத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலம் புரிந்து கொள்ளலாம். தேவனிடத்தில் கேட்டும் நாம் புரிந்து கொள்ளலாம். பிரியமானவர்களே, உம்முடைய சித்தத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா பிதாவே, உம்முடைய சித்தத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க ராஜா. நான் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும், உம்முடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதான பெரிதான விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது தகப்பனே. அப்பா, நான் என்னுடைய சொந்த விருப்பங்களை, உலக பிரகாரமான விருப்பங்களை அறிந்து கொள்ள உம்மிடத்தில் கேட்கவில்லை தகப்பனே. அப்பா, உம்மிடத்தில் நான் மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும். அப்பா, நீர் என்னுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்யும்படியாக உம்முடைய சித்தத்தை கர்த்தாவே எனக்கு காண்பீங்க என்று சொல்லி நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது அவருடைய சித்தத்தை நமக்கு தெளிவுபடுத்துவார். நாம் அவருடைய தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென், ஆமென்.